Then it is fine. But நான் என்ன சொல்கிறேன், இது மட்டும் பத்தாது. நீங்கள் வந்து பதிவு எழுதுறதை தாண்டி மைக்கில் கேமரா முன்னால் பேசணும். விஜயும் பேசணும், அவங்களும் பேசணும். விஜயும் பேச மாட்டார், மற்றவங்களும் பேச மாட்டாங்க. முதல்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இவர் சந்திச்சாருன்றது அந்த குடும்பங்கள் மூலமாக பொது வெளியில் வருது. அதுக்கு பிறகு கட்சிக்காரங்க பதிவு போடுறாங்கன்னா ஒரு முறையான கம்யூனிகேஷனே இல்லை. இதுதான் அவரோட சிக்கல்.
பட் டு the extreme போகிறோமோ, செருப்பால் அடிச்சிருவேன், உன்னை ஓட ஓட வெட்டுவேன், உன்னை கொல்லணும்
இல்லை, இதெல்லாம் தப்புங்க, ரொம்ப தப்புங்க. வாழ்க்கை என்பது வார்த்தையில் இருக்குங்க. அப்படிலாம் பத்திரிகையாளர்களே பேசுவது ரொம்ப வேதனையானது. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைகளெல்லாம் பத்திரிகையாளர்கள் அதை தாங்க சொல்ல வரேன்.
பேசியிருக்காங்க சார்.
அந்த பத்திரிகையாளர்கள் பேசுவது ரொம்ப தவறுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு, ரொம்ப ரொம்ப தவறு. அது வந்து வன்முறையை தூண்டக்கூடியது. இது ஏன் அவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாம் வந்து பத்திரிகையாளர்களாக பார்வையாளர்களாக எவ்வளவு துர்சம்பவங்கள் நடந்தாலும் நம்ம வந்து ஒரு அடி தள்ளி நின்று கிட்டத்தட்ட ஒரு நீதிபதி ஸ்டாண்ட்லேருந்து தான் நம்ம பேசணும். விஜய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியாயத்தை நான் வந்து செவிமடுக்க தயாராக இருக்க வேண்டும்.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.